அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று தீபாவளி என்று அழைக்கப்படும் தீபாவளி திருநாளாகும். இது வடமாநிலத்தில் குபேரன் மற்றும் தனலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் புத்தாண்டாகவும் கொண்டாடப்படுகிறது. அன்று அனைவரும் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து நீராடி புத்தாடை உடுத்தி இனிப்புகளை பரிமாறி வாழ்த்து தெரிவித்து கொண்டாடுவோம். தீப ஒளி திருநாள் கொண்டாடப்படும் காரணங்கள் இதிகாசத்தில் பல காணலாம். அதில் ஒன்றுதான் நரகாசுரனின் வதம். நிலமகள் பூமாதேவியின் மகன் பௌமன் நீண்ட நாட்கள் தவம் புரிந்தான். நீண்ட நாட்கள் பிறகு பிரம்மதேவர் தோன்றி தனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பௌமன், என் தாயை தவிர வேறு யாராலையும் என்னை அழிக்க இயலக்கூடாது என்ற வரத்தை பெற்றான். பின் பௌமனாக இருந்த அவன் நரகாசுரனாக விஸ்வரூபம் எடுத்தான். நரகாசுரனின் அராஜகம் தலைவிரித்து ஆடியது. நிலமகள் பூமாதேவியின் அவதாரமாக சத்யபாமா என்ற பெண் பிறந்தாள். சத்யபாமா கிருஷ்ணனை மணம் முடித்தாள். கிருஷ்ணர் போருக்கு செல்லும் பொழுது தன் மனைவி சத்யபாமாவே தேரோட்டியாக இருந்தாள். அப்பொழுது நரகாசுரன் அம்பு விட அந்த அம்பு கிருஷ்ணர் மீது பாய்ந்து தன் மூச்சு அடங்கியது போல் கிருஷ்ணரும் நடிக்க, தன் மனைவி சத்யபாமா, என் கணவனையே கொன்று விட்டாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று நரகாசுரன் மீது அம்பு விட்டாள். கிருஷ்ணன் எழுந்து சத்யபாமாவிடம் தான் தான் நிலமகள் பூமாதேவியின் அவதாரம் என்றும் நரகாசுரன் நிலமகள் பூமாதேவியின் மகன்தான் என்றும் கூறினார். நரகாசுரனின் உயிர் பிரியும் நேரத்தில் கிருஷ்ணரிடம் அவன் ஒரு கோரிக்கையிட்டான். என்னவென்றால், நான் உயிர் பிரியும் நாளை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று கோரிக்கையிட்டான். அதனால்தான் நரகாசுரனின் வதத்தை நாம் தீபாவளி திருநாளாக கொண்டாடுகிறோம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.